மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஸ்ரீ ஆண்டிச்சாமி கோவில் மாடு கல்லாங்குத்து பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஆண்டிச்சாமி கோவில் மாடு வாடி வாசல் சூப்பர் ஸ்டார்யா, வாடி வாசல் சூப்பர் ஸ்டார். தம்பி புடிச்சு பார், புடிச்சு பார். அடடா சூப்பர்யா, வாடி வாசல் சூப்பர் ஸ்டார். அடடா புடிச்சு பார், அருமையான மாடு. மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஆண்டிச்சாமி கோவில் மாடு கல்லாங்குத்து பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடு. தம்பி பிடிக்க ஆள் இல்லையா என்ன தம்பி? சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆனா இப்ப போற மாடு யார் மாடுனே? கல்லாங்குத்து செல்வராஜ் பாண்டியன் வீட்டுக்கு வந்த மாடு காயாம்பு ஐயனார் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.